வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்தமிழ் வணக்கம். பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு மும்மொழி கொள்கை. இது வரைக்கும் இந்த இந்தி திணிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருந்தாங்க 50 வருஷமாக. மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. அட்டர் ஃபெயிலியர் திராவிடியன் ஸ்டாக்ஸு. வேண்டாதெல்லாம் நிறையா நடந்தது. போதை கடத்துறது அது இது. அண்ணா யூனிவர்சிட்டி தெரியும் உங்களுக்கு. கிளவிலேருந்து சின்ன 3 வயசு குழந்தையிலேருந்து அது கலெக்டரு 3 வயசு குழந்தைங்க என்ன தெரியும், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தானுங்க. அப்புறம் இந்த கலெக்டரை மாற்றினானுங்க. இந்த மாதிரி அவலமான ஆட்சி வாழ்க்கையிலே பார்த்துக்க மாட்டாங்க யாரும். கேடு கட்ட ஆட்சி ஆச்சா, கொள்ளையடிக்கிறதுல பிரதானம். அப்போ அமித்ஷா இங்கே வந்தப்போ கோர்ட் பேரை சொல்லாமல் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஜாப் ஸ்கேம் பண்ணாங்க, மண் கடத்தினாங்க, இன்னும் அபரிவிதமாக சம்பாதிச்சது. இப்போ எல்லாம் அந்த சொன்ன வார்த்தையில் இப்போ அவர் சொல்லிட்டு போனார். மார்ச் 25/6 அந்த சிவராத்திரி வந்தப்போ இங்கே அதுக்கு முன்னாடி காலையில் ஒரு ஃபங்க்ஷனில் அப்போது இவன் சொல்லிட்டு போய் ஒரு 1 வீக்குள்ளே இப்போ வந்து செந்தில் பாலாஜி இடம் மதுபாலை தயாரிக்கிறது கூட சொல்லியிருந்தார். அந்த அதெல்லாம் வந்தாச்சு எல்லாத்துக்கும். ஜெகத்ரட்சகன் தயாரிக்கிறது, இன்னும் 2-3 தயாரிக்கிற இடம், ப்ளஸ் டாஸ்மாக் மெயின் ஆஃபீஸ்க்கே செக்ரட்டரியேட்டில் சென்னையில், அப்புறம் செந்தில் பாலாஜி இடத்துல பினாமி இடத்துலலாம் வந்தாச்சு. இப்போ தான் தெரியுது அடுத்தடுத்த லிஸ்ட்டு யாராக இருக்கும் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டோம். அவர் சொன்ன வார்த்தையில் இப்போ தான் டீகோட் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறோம் திமுக. அது எல்லாமே வரும். அனிதராசன், துரைமுருகன், வருமான அதிகமாக எல்லாமே அப்படியே வரிசையாக வரும். நம்ம ஒரு 2 மாதம் முன்னாடி குறிப்பிட்டிருந்தோம் மார்ச் அப்புறம். இப்போ இது தொடக்கம் தான், இது வெறும் ட்ரெய்லர் தான், இன்னும் இருக்குது. எப்படி அடித்து காலி பண்ணி அங்கேருந்து கூட்டணி உடைக்கணும் உடச்சிருவாங்க. அங்கே எடப்பாடி இல்லாமல் வேறு மாதிரி ஒரு குரூப் சேருவாங்க, சேர்ந்துருவாங்க. அதில் வேறு ஒரு முக்கியமான ஆள் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டை சொல்ல போகிறாங்க பாஜக. எல்லாருக்கும் பொதுவான கேண்டிடேட் மாதிரி கொடுப்பாங்க, அந்த அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி அப்படி வரும். ஸோ இந்த பக்கம் அண்ணாமலை கொடுத்த ஃபைலுக்கு இது வரைக்கும் இல்லைன்னாங்க, அது ஒரு பக்கம் வேலை செய்யும். யார் யார் உள்ளே போகிற சொல்லப்போனால் உதயநிதி மேலேயும் இருக்குது, ஸ்டாலின் மேலேயும் பழைய மெட்ரோ கேஸ் இருக்குது. ஒன்றும் எதுவும் இல்லாமல் ஒன்றும் இல்லை. ஸோ இதெல்லாம் காந்தியவாதிகள் இல்லை, எல்லாரும் ஊழல் பெருச்சாளிகள் தான். அப்போது அதான் சொல்கிறேன். அப்போது இப்போ இது அப்படி டெல்லியில் பாருங்கள் நடந்திருக்குல்ல, அதான் இங்கே நடக்கும். இப்படி தான் இங்கே வந்து கதை விடுவோம். ஆனால் வந்து இங்கே வர முடியாது சங்கி வங்கின்மா, அங்கே என்ன விட்டால் வர முடியாது இதே தான் சொன்னார். என்னென்னா இப்போ அவரே தோற்று போயிட்டார். அந்த கதை தான் ஆகும். இதெல்லாம் நம்ம கட்டமைச்சுக்கெல்லாம் உடச்சிட்ருக்காங்க. இப்போது ஒரு பக்கம் பெரியார் அடித்து துவம்சம் பண்ணிட்டார் சீமானு. இப்போ இங்கே வந்து இந்த ஊழல் பெருச்சாளி உள்ளே போகிறது மட்டும் இல்லை, இப்போது ஹிந்தி படிக்க சொன்னால பூச்சாண்டி கட்டிட்டு இருந்தால சொல்லிட்டார் அண்ணாமலை, இந்த பூச்சாண்டி கட்டுற வாழ வேண்டாம், ஏழைகள் படிக்கணும், காசு கொடுத்து படிக்கும்போது மட்டும் அது ஏழைகள் கிடைக்கக்கூடாதா அது அப்படின்னு. அப்படின்னா நீங்களும் சமச்சீர் கல்விக்கு வாங்கடான்ற, வேற ஒன்று கல்வியிலெல்லாம் விளையாடுறது அப்படிங்கிறது. அப்போது மும்மொழி கொள்கைக்கு இப்போ 2 லட்சம் மேலே கையெழுத்து போயாச்சு, இன்னும் 4 இருக்குது. அது 1 கோடி மேலேயே போயிடும்.
ஸோ எல்லோரும் கவர்மெண்ட் பள்ளிகளும் கிடைக்கும்னு நினைப்பாங்கல்ல. அது எதுக்கு இவ்வளோ 1 லட்சம் காசு கொடுத்தெல்லாம் படிக்கணும் அப்படின்னு? தரமான கல்வி கிடைக்கணும். அப்போ பிஎம்ஸ்ரீ கையெழுத்து போடுறேன், ஆனால் அது வேண்டாங்கிற ஃபண்டு மட்டும் எப்படி தருவாங்க? இப்போ வெறும் ஒரு 500 ரூபா கூடி ஆகாது செலவு நவோதயா பள்ளியில். பாண்டிச்சேரியில் இருக்குது, இங்கே வரணும் இல்லை. ஏன் பிஸ்னஸ் பண்ணுற நீ கல்வியை வியாபாரம்? அதே தான் நீட்டுக்கு எதுக்கு சொன்னேன், உனக்கு தெரியும் நீட்டுக்கு கொண்டு வர முடியாது. ஏன் சொன்ன? போய் சொல்லி ஓட்ட வாங்கினேன். நீட்டுனால அந்த ப்ரைவேட் கல்லூரியில் காசு சம்பாதிக்க முடியல, ஏழையெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டோம். அதே கதை தான் இப்போ மும்மொழி கொண்டு வந்தால் ஏழை அரசு தர பள்ளியும் நல்லா டெவலப் ஆகும், எல்லோரும் அதை நோக்கி போவாங்க. அந்த பயம் ப்ரைவேட்டை வச்சுருக்கவங்க, இல்லை கட்சிக்காரன் வச்சுருக்கவங்க. அதே தொண்டர்கள் கால டிஎம்கே தொண்டர் அண்ணாமலை கேட்குற டிஎம்கே தொண்டர் உன் பையன் பொண்ணுக்கும் மும்மொழி கொள்கை படிக்க வேண்டாமா? அந்த தொண்டர் போய் அவ்வளோ காசு கொடுத்து சேர்க்க முடியுமா? பொழுது நீ போஸ்டர் ஒட்டிக்க முடியும். ஸோ இதெல்லாம் உடைய போகுது நீ. ஸோ இதெல்லாம் இப்போத்துலேருந்து நிறைய பண்ணி இன்னும் இன்னும் நிறையா ஆகும். ஒரு பக்கம் இவங்கெல்லாம் உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகும்போது இந்த பக்கம் கூட்டணி இதாகும், அந்த பக்கம் கூட்டணி சிதறி போகும், அப்படி ட்விஸ்ட் ஆகும். இது பண்ணி இது இது அண்ணாமலைனால தான் பண்ண முடியும், அவர் தான் பண்ணி கொடுக்க முடியும், திராவிடத்தை ஒழிக்க முடியும். அதுதான் நடக்க போகுது 26. ஸோ அதில் மெயின் தீம் இந்த கையெழுத்து இயக்கம் மும்மொழி. ஒரு பக்கம் இவங்களை அடித்து நகர்த்த வேண்டியது உள்ள இடி கேஸ் வரப்போகுது. இதே ஒரு ஆரம்ப ட்ரெய்லர் தான், இன்னும் பல இருக்குது. அவன் அடுத்து யாருன்னு லிஸ்ட்டில் பயம் முடிஞ்சிருச்சு. ஒன்று ஆஸ்பத்திரி கூடி போய் படுப்பானுங்க வயசான மந்திரியெல்லாம். வேடிக்கையாக இருக்கும். நன்றி.